ஏலே ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தங்கமயில் ஃபேமிலி, elagayu family தான். இந்த elagayu family இளவரசனே, இந்த பதிவு உங்களுக்கு தானே. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அதாவது அழகாக இவ்வளோ நாளாக ஸ்மூத்தாக ஃபேமிலி போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ திருப்பியும் பழைய மாதிரி உங்கள் பிரச்சனையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ எங்கள் தங்கச்சி ஒரே அழுக, வீட்டில் பிரச்சனை. அதே மாதிரி வீட்டில் எல்லோரும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க அங்கே. நீங்கள் அது போக வந்து தங்கச்சிக்கு தங்க கம்மல் வாங்கி கொண்டு குடிக்க, அந்த கம்மல் கூட வேணாம்னு சொல்லி தூக்கி தூர போடுது தங்கச்சி. ஒரு பொண்ணுக்கு பிடிச்சது தங்கம். தங்கம் பிடிக்காத பொம்பளை பிள்ளையில யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து தங்க கம்மலை கொண்டு கொடுத்து அந்த பிள்ளை வேண்டாம்னு சொல்லி தங்கச்சிமா சொல்லுது வேண்டான்னு. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தேவையில்லாத வேலை பார்த்து வச்சிருக்கியா? நீங்களே சொல்லுங்கள். குடிக்காதீங்கன்னு சொல்லியாச்சு, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட சேர்ந்து உங்கள் குடும்பத்தை இழக்காதீங்கன்னு சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்கிய. பிள்ளைய பார்க்கலாம், மருமகனை பார்க்கலாம், நீங்கள் அதையும் பார்க்க மாட்டேங்கிய. எத்தனை வாட்டி தான் நானும் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர மாட்டேன், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சேருதேன்னு சொல்லி சொல்லி எத்தனை வாட்டி தான் நீங்கள் இது இப்போ சத்தியம் பண்ணுவியே, இது இப்போ சாரி கேட்பியே? திருப்பி திருப்பி இதே தப்பு பண்ணால் எந்த பொம்பளை பிள்ளைக்கு பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணியன்னா? நீங்களே சொல்லுங்கள். எந்த மனைவியாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது நல்லதை பண்ணணும், நல்லதை செய்யணும், குடும்பத்துக்காக நேசிங்க, குடும்பத்துக்காக ஓடுங்க இளவரசனே. நானும் 1000 வாட்டி உங்களை படித்து படித்து சொல்லிட்டேன். தங்கச்சியை கூட சந்தோஷமாக இருங்க, ஒரு அழகான மனைவி, அன்பான துணைவி கிடச்சிருக்கு, அதோடு நீங்கள் வாழ்ந்துக்கோங்க, உங்கள் குடும்பம் லைஃப் நல்லா இருக்கும், உங்களை நல்லா தங்கச்சி பார்த்துக்கிட்டுதாங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்படி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்தால் எந்த மனைவியும் ஏற்றுக்க மாட்டாங்க. குடிக்காதீங்கண்ணே, தயவு செய்து குடிக்காதீங்க, பிள்ளையை பார்த்துக்கோங்க, குடும்பத்தோட ஒற்றுமையாக சேர்ந்து வாழுங்க. நான் இவ்வளோ நாள் நான் உங்களை பற்றி பேசவே இல்லை. ஏன் தெரியுமா? நீங்கள் நல்லா இருக்கியா, சரி சூப்பராக சந்தோஷமாக ஸ்மூத்தாக அழகாக போயிட்டு குடும்பம்னு நினச்சேன். ஆனால் இப்போ திருப்பி ஒரு பெரிய பிரச்சனை இழுத்து வச்சிருக்கியா. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப ஓவரு. அதனால் நான் என்னோடய அட்வைஸை சொல்கிறேன், தம்பி தப்பாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. அது மாதிரி என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலண்ணே. சந்தோஷமாக வாழுங்க தங்கச்சி கூட, அதுதான் எனக்கு வேணும். காயத்ரிமா கூட அவ்வளோதாம்ண்ணே, அதுக்கு மேலே எனக்கு சொல்ல ஒன்றும் விரும்பலை. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.